போலியான புகார் கொடுத்து அருகில் வசிக்கக்கூடிய நபர் வழக்கில் சிக்க வைத்து மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாக புகார். சின்னக்கானல் சூரியநெல்லி பகுதியைச் சேர்ந்த நபர்கள்தான் காவல்துறை உயர் அதிகாரிக்கும் மாவட்ட ஆட்சியாளருக்கும் புகார் கொடுத்து நீதிக்காக காத்திருப்பது. சின்னக்கானல் சூரியநெல்லி பகுதியைச் சேர்ந்த தங்கமணியாண்டி, சுந்தரபாண்டியன், ராஜன் போன்றவர்களுடன் ஏராளமானோர் ஒன்றிணைந்துதான் புகாருடன் மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியாளரையும் அணுகியது. அருகில் வசிக்கக்கூடிய ஒரு பெண் நிரந்தரமாக போலியான புகார்கள் கொடுத்து மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டிதான் உயர் அதிகாரிக்கு புகார் கொடுத்துள்ளது. கடந்த தினம் தலையில் பலகை கொண்டு அடித்ததாக அருகில் வசிக்கக்கூடியவர்களுக்கு எதிராகத்தான் பெண் புகார் கொடுத்தது. ஆனால் இவர் கொடுத்துள்ள புகார் உண்மைக்கு புறம்பானது என்றும் சிசிடிவி காட்சிகள் அதை தெளிவுபடுத்துகிறது என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
நம்ம നമ്മുടെ വീട്ടിനടുത്ത് റാസാത്തിൻ ഒരു പെണ്ണുണ്ട്. അവർ തുടർന്ന് ഇതുപോലെ നമ്മുടെ കേസുകൾ കൊടുത്ത് നമ്മൾ ശല്യം ചെയ്തുകൊണ്ടിരിക്കുകയാണ്. നമ്മൾ പീസ്ഫുള്ളായിട്ട് അവിടെ ജീവിക്കാൻ പറ്റുന്നില്ല. രണ്ടായിരത്തി പതിനെട്ടിൽ ഇങ്ങനൊക്കെ ഒരു കള്ളക്കേസ് കൊടുത്തിട്ടുണ്ട്. ഇപ്പോഴും കൂടെ ഒരു കള്ളക്കേസ് ഞങ്ങൾ പുള്ളിയെ തല്ലിന്ന് കൊടുത്തിട്ടുണ്ട്. പക്ഷേ അങ്ങനെ ഒരു കാര്യം ഞങ്ങൾ ചെയ്തില്ല. വീ വീടിന് ചുറ്റി അടുത്തും full C C T V footage ഉണ്ട്. പക്ഷേ ഇത് എന്ത് എന്തെങ്കിലും അന്വേഷണം നടത്താതെ പോലീസ് കേസ് എടുത്തിട്ടുണ്ട്. ഞങ്ങൾക്കും നീതി വഴങ്ങണം പോലീസ്. இதுக்கு முறையான അന്വേഷണം നടത്തണം ഞങ്ങൾ കേട്ടു.
முன்பும் இதேபோன்ற பல்வேறு போலியான புகார்கள் இவர் அருகில் வசிக்கக்கூடியவர்களுக்கு எதிராக கொடுத்துள்ளார். போலியான புகார்கள் கொடுத்து மனதளவில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாகவும் இவருக்கு எதிராக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயர் அதிகாரிகளுக்கு புகார் கொடுத்து காத்திருக்கின்றனர். நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.